ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பிப்ரவரி 23ஆம் தேதி முதல் மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசி அப்படின்னும் பொழுது அதனுடைய அதிபதி செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கார். இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி பெற்று விட்டார், நல்ல நிலையில் இருக்கார். இப்போது 3ஆம் இடம் என்பது முக்கால் சுபம் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் பார்வை பலம் உண்டு. அதுக்கு செவ்வாய்க்கு 4, 7, 8 பார்வை இருக்குது. ஸோ 4ஆம் இடமாக, அதாவது 4ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தையும் 8ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தையும் பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? குரு பாருங்க, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. அப்போ சுக்கிரன் இங்கே 2ல் வரார், உச்ச பெற்ற சுக்கிரன் 2ல் வந்து ஆட்சி பெறுகிறார். குரு பகவான் 12ல் ஆட்சி பெறுகிறார், பரிவர்த்தனை யோகம். ஸோ குரு பார்வை கோடி நன்மை. குரு பொறுத்தவரையிலையும் 5ஆம் இடம், 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை பார்க்கறதால 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. இப்போ மொத்தத்தில் கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்குங்க. 2ல் குரு இருக்கு, கொடுத்து வைக்கணுங்க. தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ தன பிராப்தி உண்டு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக உண்டு. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், நட்பு வட்டாரம், உறவினர்கள் வட்டாரம், எல்லா இடத்துலையும் உங்கள் சொல்லுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலமாக, கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலம்.
பண வரவு என்பது அபரிதமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வங்கி கணக்கு உயரக்கூடிய ஒரு நிலை. 2ஆம் இடத்தில் குரு இருந்தால், அதாவது கோச்சார ரீதியாக குரு பகவான் ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது இந்த மேஷ ராசிக்கு பாக்கியாதிபதிங்க அவர். பாக்கியாதிபதி வந்து 2ல் உட்காண்டிருக்கார் அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லை. பணம் பரிவர்த்தனை பண்ணக்கூடிய நபர்களுக்கு மிக ஈஸியாக எதை கேட்குற இடத்துல காசு பணம் கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடம் உங்களுக்கு மகரம். மகரத்தினுடைய அதிபதி சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 11இல் இருக்கும் எந்த ஒரு கிரகமும் இமாலய பலனை தரும், அதாவது அதிகப்படியான பலனை தரும். லாபஸ்தானம் இல்லையா, அதனால் எந்த பாவ கிரகம் இருந்தால் கூட நல்ல பலனை தரும் என்ற ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 10ஆம் இடத்து அதிபதி 11இல் இருப்பது சிறப்பு. அதையும் தாண்டி 2இல் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 10ஆம் இடம் சிறப்பாகிறது. தொழில் ரொம்ப இது நாள் வரைக்கும் தொழிலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இருந்திருக்காது, சம்பாத்தியம் சரிவர இருந்திருக்காது. இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். தொழில் நல்ல விருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ தொழில் விருத்தி அடைஞ்சால் வருமானம் வரும். வருமானம் வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் 10க்குடையவன் 11இல் இருக்காருன்னு சொன்னால் ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும். இந்த மேஷ ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, medical field, அதாவது மருத்துவத்தில் டாக்டராக இருக்கலாம், இல்லை மருந்து கம்பெனி வச்சுருக்கலாம், மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ரசாயனம் போன்ற மற்ற இது இருக்கலாம். இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் 10 குடையவனாக இருக்கிறதால சொந்தமாக கடைகண்ணி வச்சுருக்கலாம், கம்பெனி கூட வச்சுருக்கலாம். இரும்பு சார்ந்த உபகரணம் இருக்கக்கூடிய சின்ன லேத் ஃபேக்ட்ரியாக இருந்து பெரிய கம்பெனியாக இருந்தாலும் உங்களுக்கு இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 10 குடையவன் சனி பகவானாக இருப்பதால் ரொம்ப அமக்கலமாக வந்து தொழில் சிறந்து விளங்கும். நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இரும்பு கம்பெனியில் வந்து கழிவிடை இருக்கும் இல்லையா, தேவையில்லாத ஸ்பேர் இது டேமேஜ் ஆன ஸ்பேர் பார்ட்ஸு, இதெல்லாம் கழிவிடைகள்னு சொல்கிறது, அதெல்லாம் எடுத்து இந்த ஸ்கிராப்புன்னு சொல்லக்கூடிய வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். அதுலேயும் car, van, auto driver, bus driver, இந்த ஹெவி வெஹிக்கிள்ஸ், கனரக இயந்திரம்னு சொல்லக்கூடிய அதை இயக்குபவர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரும்பு சார்ந்த விஷயந்தான். அப்போது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்குமா. சொந்தமாக வண்டி வாகனம் வச்சுருந்தாலும் சரி, வாடகைக்கு எடுத்து ஓட்டினாலும் சரி, உங்களுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டி தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லணும். இல்லாமன்னா உங்களுக்கு ராசியை சனி பகவான் பார்க்குறதால கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். இந்த 5ஆம் இடம் சனி பார்வையில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். பூர்வீக சொத்தில் யாராவது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத பிரச்சனையை கொண்டு வருவாங்க. பிள்ளைகள் படிக்கிற இடத்துல அவங்க இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ இல்லை உடன் படிக்கக்கூடிய சக மாணவர்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனை வரலாம். 5ஆம் இடம் சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய இடம். சந்தோஷமே துளி கூட இருக்காது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலும் 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால், இல்லை பஞ்சாயத்து எதாவது போயிட்டு இருந்தாலும், வேறு எதாவது வெளியில் பஞ்சாயத்தாக இருந்தாலும், இல்லை காவல்துறை அப்படி ஏதாவது பேச்சுவார்த்தை இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் தான் கண்டிப்பாக இருக்கும். பஞ்சாயத்தில் ஜெயிப்பீங்க, இல்லை கோர்ட்டில் உங்களுக்கு நல்ல தீர்ப்பு வரக்கூடிய ஒரு நிலை. சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் 2இல் ஆட்சிக்கு வருகிறார், உச்ச நிலையில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. வாழ்க்கை அதாவது நண்பர்கள் மூலம் கூட ஆதாயம் உண்டு. நண்பர்களால் நல்லது நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் உண்டு. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குருவனுடைய நல்ல நிலையில் இருக்கிறதால ஆன்மீக துறையில் இருக்கிறவங்க, அதாவது ஆலயங்களில் வேலை பார்ப்பாங்க, சம்பளம் வாங்காமல் பொறுப்பில் இருப்பாங்க அவங்க. அதே நேரத்தில் நிதித்துறை ஃபைனான்ஸ் துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஃபைனான்ஸ் தொழிலை செய்யக்கூடியவர்கள், நீதித்துறை நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஜட்ஜஸ்லேருந்து வழக்கறிஞர்களிருந்து எல்லாம் அதில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை அன்பர்கள் எல்லோருக்குமே வந்து ஒரு சிறப்பான ஒரு காலம், அவங்களுக்கு செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. 8ஆம் இடம் அப்படின்னும் பொழுது 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடமாக 8ஆம் இடமாக வருவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த அதாவது ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த 8ஆம் இடம் விருச்சிகமாக இருக்கிறதால, அதனுடைய குரு பார்வையில் இருக்கிறதால, இந்த ஒரு சில உளவுத்துறையில் இருக்கிறாங்க இல்லையா, இப்போ காவல்துறை இந்த மாதிரி போன்ற சிபிசிஐடி போன்ற அதிகாரிகள் அவங்க வந்து புதுசு புதுசாக ஏதாவது சில விஷயங்களை வெளியில் கொண்டு வருவாங்க. இது நாள் வரைக்கும் மறைக்கப்பட்ட விஷயங்கள், அது அரசியல் ரீதியாக இருக்கலாம், இல்லை மற்ற ஒரு ஜென்ரல் பொதுவான மற்ற விஷயங்கள் இருக்கலாம். அதெல்லாம் வந்து வெளியில் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை, அதாவது வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். அது பொது ஜனங்களுடைய நிலையாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விஐபியினுடைய செயல்பாடுகளை அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது 10ஆம் இடம் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் பண்ணணுமா, இது வரைக்கும் நீங்கள் எதுவும் பண்ணலை, வேலைக்கும் போகல, தொழிலும் பண்ணலை, என்ன பண்ணட்டும் அப்படின்னாக்கா ஒரு ஜோசியரை அணுகி தொழில் பண்ணணும்னா தொழில் பண்ணுங்கள், இல்லை உத்தியோகம் பார்க்கணுன்னா படித்து முடித்த உத்தியோகம் எந்த படிப்புக்கு உண்டான ஒரு வேலையோ இல்லை வேலைக்கு உண்டான ரெமுனரேஷனும் கிடைக்கும். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே சேரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக உண்டு. 10ஆம் இடம் தொழில், அதாவது குடும்ப மேன்மை இருக்குது, பொருளாதார மேன்மை இருக்குது அப்படின்னா தொழிலில் மேன்மையும் 10ஆம் இடத்தை குரு பார்க்கறது, 10க்குடைய சனி 11இல் இருக்கிறது, தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு. இப்போ அரசாங்கத்தில் இருப்பாங்க எல்லாம் இவங்க, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை போன்ற துறைகளில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, அதே நேரம் சலுகைகள் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங்க்கு எதிர்பார்ப்பீங்க, டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் இந்த வாரம் ஏற்படுவதால் நீங்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு சந்தோஷமான ஒரு சூழலில் நிச்சயமாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் மிக மிக பிரமாதமாக இருக்குங்க. இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் நான் சும்மா இருக்கேன் அப்படின்ற ஒரு சீரியல் கிடைக்கல, ஒரு சினிமா கிடைக்கல அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடிய நடிகர் நடிகைகளாகட்டும், டெக்னீஷியன்களாகட்டும், அதாவது டெக்னீஷியன்லாம் கேமராமேன், எடிட்டர் இது போன்ற அன்பர்களாகட்டும், இப்போ வந்து வேலை வாய்ப்புகள் வந்து கதவை தட்டக்கூடிய தருணம். அது மட்டும் கதவை தட்டி உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை ஏற்கனவே ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன், இன்னொரு படமும் இன்னொரு சீரியலுக்கான வாய்ப்பும் வரும். ஏன் ரெகக்னேஷன் கிடைக்கும். அதுதான் எல்லாத்த விட முக்கியம். ஏற்கனவே பண்ண தொழில், அந்த படமாகட்டும் அந்த சீரியல் ஆகட்டும், அதில் இருந்து ஒரு ரெகக்னேஷன் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. அரசு கருவூலம், வங்கிகள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற துறைகளில் பணியாற்றுபவர்களுக்கும் டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலை. அழகு ஒப்பனை நிலையம் வைத்திருப்பவர்கள், ஓவியர்கள், அதாவது ஆர்டிஸ்ட், ஓவியர்கள், மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெயிண்டர்ஸ், பெயிண்ட்டு வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணக்கூடிய, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கிறது. ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் 12ல் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக போவதாக இருந்தால் இப்போ உங்களுக்கு அதற்கான அமைப்புகள் தயாராகும், ரெடியாகும். வேலையை வெளிநாடு அனுப்புறதுக்காக உங்கள் அலுவலகத்தில், உங்கள் ஆஃபீஸில் சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு பதில் வரும். ஃபோன் மூலமாகவோ இல்லை நேரில் தகவல் வந்து நீங்கள் அதற்கான முயற்சியில் கண்டிப்பாக இறங்குவீங்க. எக்ஸ்போர்ட்டிங், இம்போர்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம், ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். 3ல் செவ்வாய் இருந்தாலும் அந்த செவ்வாய் 8ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பதால் முனைப்போடு தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் எதுவாக இருந்தாலும் முனைப்போடு செயலாற்றுவீர்கள். குருவின் பார்வையும் இருப்பதால் தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. மற்றவர்களால் பேசப்படுவீர்கள், கௌரவப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதால வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. திருமணம் போன்ற மற்ற சுப சடங்குகள் நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமாக இருக்குமா, அமக்கலமாக இருக்குமா, சந்தோஷமாக இருக்குமா? நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கும். எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. ராசியை சனி பார்த்தாலும் டென்ஷனாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் 100% வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள். எல்லா நிலைகளிலும் சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது. முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.